பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச் சாரல்.
புதுச்சேரியின் ஏனாம் அருகே உள்ள மும்முடிவாரம் பகுதியின் நீர்நிலைகளில் இருந்து ஒரே நேரத்தில் வெளியேறிய நூற்றுக்கணக்கான மீன்கள் சாலையில் அணிவகுத்த காணொலி வெளியாகி வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெர்ச் எனப்படும் ஊளி மீன்கள் பூச்சிகள் தாவரங்களை உட்கொள்ளும் பழக்கம் கொண்டவை என்றும் நீர்நிலைகளை விட்டு வெளியேறினாலும் எட்டு மணி நேரம் தாக்குப்பிடிக்கும் வகையில் அதன் உடல் வடிவமைப்பு உள்ளது எனவும் மீன்வளத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கும்பகோணம் அருகே உள்ள வளையப்பேட்டை கிராமத்தில் உரிய அனுமதி பெறாமல் இயங்கி வந்த தனியார் குடிநீர் சுத்திகரிப்பு ஆலையை சாராட்சியர் நேரடியாக கள ஆய்வு மேற்கொண்டு மூடி முத்திரையிட்டார். மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை வனச்சரக பகுதியில் தாயை பிரிந்து அங்குமிங்கும் ஓடி திரிந்து கொண்டிருந்த குட்டி யானையை வனத்துறையினர் மீட்டனர். குட்டி யானைக்கு பழங்கள், சத்தான தீவனங்கள் ஆகியவற்றை கொடுத்து பராமரிக்க தொடங்கியுள்ள வனத்துறையினர் தாய் யானையை தேடும் பணியையும் தீவிரப்படுத்தியுள்ளனர். திருப்பூர் பொம்மநாயக்கன் பாளையத்தில் இயங்கி வரும் நியாய விலைக்கடையில் குடும்ப அட்டைதாரர் ஒருவர் வாங்கி வந்த சர்க்கரையில் புழு நெளிந்திருந்ததாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் தரமற்ற சர்க்கரையை விநியோகித்த கடைக்கு நேரில் சென்று மாவட்ட வட்ட வழங்கல் துறை துணை ஆட்சியர் ஆய்வு செய்தார். தூளாக வரும் சர்க்கரையை விநியோகிக்க கூடாது என பலமுறை அறிவுறுத்தியும் அலட்சியம் காட்டியது ஏன் என கடை ஊழியரை அவர் கடிந்து கொண்டார். பாதிக்கப்பட்டவருக்கு தரமான சர்க்கரையை வழங்கவும் அவர் ஆணையிட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள காரியமங்கலம் பகுதியில் உள்ள சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் செலுத்த பணம் இல்லாத அரசு பேருந்து ஒன்றை சுங்கச்சாவடி ஊழியர்கள் அனுமதிக்காமல் சிறைபிடித்தனர். இதனால் அங்கு இரு தரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பேருந்தில் அமர்ந்திருந்த பயணிகள் தங்களுக்குள் நானூறு ரூபாய் வரை பணம் வசூலித்து சுங்க கட்டணம் செலுத்தி பின்னரே பேருந்தை சுங்கச்சாவடி ஊழியர்கள் விடுவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே வக்கம்பட்டியில் காளியம்மன் கோவில் திருவிழாவின் போது சப்பரத்தை கொண்டு செல்வது தொடர்பாக இரு பிரிவினருக்கிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சாலை மறியலில் ஈடுபட்ட ஒரு தரப்பினரை காவல்துறையினர் குண்டு கட்டாக தூக்கி அப்புறப்படுத்த முயன்றதால் பரபரப்பு நிலவியது. திருச்சி தாயனூரில் முத்துமாரியம்மன் மலையாளி கருப்பசாமி கோவிலில் குட்டிகுடி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மலையாள கருப்பசாமி அருள் வந்து ஒருவர் மிகப்பெரிய அரிவாள் மீது ஏறிச் சென்றார். விழாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆடுகளை பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வழங்கினர். கோடை விழாவை முன்னிட்டு கொடைக்கானலில் நான்காவது நாளாக கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் இடம்பெற்ற மல்லர் கம்பம் ஏறுதல், கும்மியாட்டம் ஆகியவற்றை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.
திருவள்ளூரை அடுத்த பேரம்பாக்கம் ஊராட்சியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விவசாய நிலத்தில் சாய்ந்த உயரழுத்த மின் கம்பத்தை சீரமைக்க இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடப்பதற்கு முன்னர் மின்கம்பத்தை பழைய நிலைக்கு மின்வாரிய துறையினர் கொண்டு வர வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.